இப்போ பாருங்கள், மசாலா உதிராமல் நம்ம வீட்டில் இருக்கிற மசாலா பொடியை வச்சே மீன் வறுவல் பண்ணிக்கலாம். வாங்க, இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பாறை மீன் 1/2 கிலோ, ஊளி மீன் 1/2 கிலோ. இது சீலா மீனுன்னு சொல்லுவாங்க. எல்லாம் தலையும் வாலையும் போட்டு குழம்பு வச்சுட்டு அப்புறம் க்ளீன் பண்ணி வச்சுருக்க மீனில் வந்து ஒரே ஒரு முட்டை உடச்சி ஊற்றிடுங்க. முட்டை உடச்சி ஊற்றும் போது மசாலா உதிராமல் இருக்கும். 3 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், 2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், 1 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1 டீஸ்பூன் ஜீரகத்தூள் எல்லாம் போட்டு 2 லெமன் புழிஞ்சு வச்சுருக்கேன். தேவையான அளவு உப்பு, 3 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா கலந்துக்கங்க. இது கூட மசாலாவை நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலாவும் கலந்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு போட்டு நல்லா கலந்து 1 மணி நேரம் நல்லா ஊற வச்சுருங்க. ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுடுங்க. 1 மணி நேரம் நல்லா மசாலா பிடிச்சிரும். இப்போ எண்ணெய் காஞ்சிட்ருக்கு. அதில் எடுத்து மீனை எல்லாம் போட்டுட்டு நல்லா மூடி போட்டு கொஞ்சம் மீடியம் ஹீட்லேயே வேக விடணும். நல்லா திருப்பி போட்டிங்கன்னா பாருங்கள், மசாலா உதிரவே உதிராது. நல்லா அந்த மீனில் பிடிச்சி நல்லா டேஸ்ட்டும் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். முட்டை சேர்த்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது அவ்வளோதாங்க. இப்போ 2 பக்கமும் வறுத்து எடுத்துக்க வேண்டியதான். இது போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.